நமக. முருகாசரணம். நம சிவாய வாழ்க. நம சிவாய அல்லது சிவாய நம என்ற மந்திரங்கள் சிவனுக்குரியவை. இரண்டுக்கும் உள்ள ஒற்றுமை ஐந்தெழுத்து உடையவை. நம சிவாய, சிவாய நம. இரண்டுக்கும் உள்ள வேற்றுமை என்ன? நம சிவாய என்று சொன்னால் வாழும் காலத்தில் செல்வ வளம், தேவையான வசதிகள் பெறலாம். சிவாய நம என்று ஓதினால் வாழ்வுக்கு பின் மோட்சத்தை பெறலாம். வெறுமன சிவாய நம என்று சொன்னால் போதுமா அல்லது அத்துடன் வேறு ஏதாவது செய்ய வேண்டுமா? சிவபுராணத்தில் ஒரு கதை உண்டு. சிவபெருமான் அபிஷேக பிரியர். அவருக்கு நெய் பால் அபிஷேகம் மிகவும் பிடித்தமானது. பூர்வத்தில் வாழ்ந்த பூஷணன் என்பவனும் அவனது மனைவி சுமதியும் தங்கள் இறுதி காலத்தை முடித்து தேவலோகத்தில் வாழும் சிறப்பை பெற்றனர். சொர்க்கத்தில் இருந்த தேவர்களை விட இவர்கள் அதிக பிரகாசமான முகத்துடனும் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் இருந்தனர். இதை கண்ட தேவலோக பெண்ணொருத்தி சுமதியிடம், நீயும் உன் கணவனும் எங்களை விட அதிக மகிழ்வுடனும் பிரகாசமாகவும் இருக்க காரணம் என்ன என்று கேட்டாள். அதற்கு பதிலளித்த சுமதி, இது ஒன்றும் பிரமாதமில்லை. என் கணவர் அரச பதவியில் இருந்தவர். எங்களுக்கு இருந்த வசதிக்கேற்ப சிவபெருமானுக்கு உகந்த யாகங்களை செய்தோம். அது மட்டும் இல்லாமல் சிவலிங்கத்துக்கு நெய் அபிஷேகமும் பால் அபிஷேகமும் தவறாமல் செய்வோம். இந்த அபிஷேகத்தின் விளைவாக நாங்கள் இத்தகைய நிலையை பெற்றோம் என்றாள். சிவராத்திரி விரதம் மிகவும் எளிமையானது. காலையில் நீராடிவிட்டு நம சிவாய அல்லது சிவாய நம என ஓதியபடியே இருக்க வேண்டும். சாப்பிடக்கூடாது. நோயாளிகள் எளிய உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். மாலையில் சிவாலயத்துக்கு வில்வ இலை கொண்டு செல்ல வேண்டும். இரவு கடைசி கால பூஜை வரை அபிஷேகம் பார்க்க வேண்டும். முதல் கால பூஜைக்கு பால், அடுத்த பூஜைக்கு தயிர், மூன்றாம் கால பூஜைக்கு வெண்ணெய் நெய், நான்காம் கால பூஜைக்கு தேன் ஆகியவற்றை அபிஷேகம் செய்வதற்காக கோவிலில் ஒப்படைக்க வேண்டும். அன்றிரவில் விழித்திருக்க வேண்டும். அப்போது சிவனை குறித்த சோஸ்திரங்கள், தேவாரம், திருவாசக பாடல்களை பாட வேண்டும். மறுநாள் காலையில் அவரவர் தகுதிக்கேற்ப அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானத்துக்கு பின் சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். சிவபெருமான் உருவம், அருவம், அருவம் என்னும் மூவகை நிலைகளில் காட்சி தருகிறார். சிவபெருமான் உருவம், அருவுருவம், அருவம் என மூவகை நிலைகளில் காட்சி தருகிறார். கருவறையில் பெரும்பாலும் அருவத் திருமேனியான சிவலிங்கமாகவே வீற்றிருப்பார். அருவுருவ திருமேனியாக உருவமே இல்லாத நிலை திருப்பெருந்துறை போன்ற சில கோவில்களில் அருள் புரிகிறார்.
சோமாஸ்கந்தர், தட்சணாமூர்த்தி, பிச்சாடனர், பைரவர் உள்ளிட்ட சில வடிவங்கள் உருவமுடையவை. நமக்கு என்ன பலன் தேவையோ அதற்கேற்ற வடிவத்தில் சிவபெருமானை உருவ வடிவில் வழிபட்டு பலன் பெறலாம். சாந்தமே உருவான தட்சிணாமூர்த்தியாக தட்சிணாமூர்த்தியை வழிபடுபவர்கள் மன அமைதியும் ஞானமும் கைவரப் பெறுவர். வசீகர மூர்த்தியாக திகழும் பிச்சடானரை வணங்கினால் முகத்தில் வசீகரமும் மனதில் புத்துணர்வும் பிறக்கும். வக்ர மூர்த்தியாக விளங்கும் பைரவராக சிவனை வழிபட்டால் எதிரிகளின் தொல்லை நீங்கி தைரியம் உண்டாகும். ஆனந்த தாண்டவமாடும் நடராஜராக துதித்தால் மன மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படும். அம்மையப்பராக சிவபார்வதி வீற்றிருக்க முருகன் நடுவில் அமர்ந்திருக்கும் சோமாசகந்த மூர்த்தியை தரிசித்தால் வாழ்வில் நிம்மதியும் மன நிறைவும் ஏற்படும். சிவராத்திரியன்று குலதெய்வ வழிபாடு செய்யும் வழக்கமும் உண்டு. அவரவர் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள், நன்மை நடக்கும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம், செம்பொன்னம்பலம், திருவம்பலம். நன்றி.